நீங்க சமாதானத்தோட போங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட என்ன கேட்டீங்களோ அதை உங்களுக்கு கட்டளையிடுவார். அல்லேலூயா. இன்றைக்கு அடைப்புகள் திறக்கப்படுகிறது, அடைப்புகள் திறக்கப்படுகிறது. உனக்கு என்ன அடைப்பு இருக்கு? செங்கடல் அடைச்சிருக்கா? அன்னைக்கு செங்கடல் திறக்க போகுது. யோர்தான் அடைப்பு இருக்கா? யோர்தான் திறக்க போகுது. எரிகோ கோட்டை அடைப்பு இருக்கா? எரிகோ கீழே விழப்போகிறது. மலைகள் குன்றுகள் உனக்கு அடைப்பு இருக்கா? அது விழப்போகுது. பர்வதங்கள் சமபூமி ஆக போகிறது. இன்றைக்கு நீ என்ன காரியத்தை நீ ஆண்டவர்ட்ட, இதுதான் என் ஆசீர்வாதத்துக்கு தடையாய் காணப்படுது, இந்த தடையை அகற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்ட, ஆண்டவருடைய சமூகத்தை கேட்ட உனக்கு ஆண்டவர் உனக்கு கட்டளையிடுவார். நீ சமாதானத்தோட போ, உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அதிசயப்பட்டு பூரிக்கின்ற வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் நமக்கு தரும்போதே, ஆண்டவர் நமக்கு தரும்போதே அடைப்புகள் திறக்கப்படுகிறது.